அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேர் உதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்விற்கு பிடித்தமான மனிதர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்விற்கென்று சில அடியார்கள் மிக பிடித்தமானவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை நேசிக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நேசம் கிடைப்பது என்பது சர்வ சாதாரண ஒரு காரியமா? அல்லாஹுடைய பொருத்தமும் அல்லாஹுடைய நேசமும் எந்த அளவிற்கு பெரியது என்பதை குறித்து ஹதீஸ்களில் நாம் பார்க்கும் பொழுது, சொர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் கேட்பான், இந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா, இதை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து விட்டீர்களா என்று கேட்கும் பொழுது அந்த சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இதை கொண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தது சிறிதளவுதான். உன்னுடைய அன்பை கொண்டும் உன்னுடைய பொருத்தத்தை கொண்டும் உன்னுடைய லிகாவை கொண்டும் தான் நாங்கள் முழுமையாக மகிழ்ச்சி அடைவோம் என்பதாக சொர்க்கவாசிகள் சொல்வார்கள். அப்போ சொர்க்கத்தை விட மிக பெரியதாக இருக்கக்கூடியது அல்லாஹுவின் அன்பு, அல்லாஹுவின் பொருத்தம். இந்த அன்பையும் இந்த பொருத்தத்தையும் சில அடியார்கள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்துள்ளதாக குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் கூறும் பொழுது, இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் நிச்சயமாக தௌபா செய்பவர்களை, பாவ மன்னிப்பு செய்பவர்களை, பாவ மன்னிப்பு தேடுபவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கின்றான். சுபஹானல்லாஹ். இன்றைக்கு எவ்வளோ பாவங்கள் நம்ம செஞ்சிருக்கோம். ரமலான் அல்லாத மாதங்களில், ரமலான் அல்லாத நாட்களில், இன்னும் சொல்ல போனால் ரமலானிலும் கூட இன்றைக்கு எத்தனை நபர்கள் பாவிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் செய்த பாவத்திற்கு என்னிடத்தில் நீங்கள் பிழை பொறுக்கை தேடினால், நீங்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று என்னிடத்தில் நீங்கள் கரமேந்தினால் உங்களை நான் நேசிக்கின்றேன். இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம அல்லாஹ்ட்ட தௌபா கேட்கிறோமா? இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்ட்ட கரமேந்தி நாம் செய்த பாவங்களுக்கு கண்ணீர் வடித்து துஆ செய்கின்றோமா? நம் பாவங்களை எண்ணி பார்க்கின்றோமா? இந்த ரமலான் மாதம் திருத்தத்திற்கான ஒரு மாதம். இந்த ரமலான் மாதத்தில் திருந்தாத ஒரு மனிதன் வேறு எந்த மாதத்திலும் திருந்த முடியாது. கணித்திற்குரியவர்களே, ஒவ்வொரு நாள் ரமலானிலும், ஒவ்வொரு நாள் சஹரிலும், ஒவ்வொரு நாள் சுபஹிலும், ஒவ்வொரு நாள் லுஹரிலும், ஒவ்வொரு நாள் அசரிலும், ஒவ்வொரு நாள் மக்ரிப் இஷாவிலும் நீங்கள் செய்த பாவத்தை நினைத்து பார்த்து கொண்டே இருங்கள். என்னென்ன பாவங்கள் நாம் செய்திருக்கின்றோம், என்னென்ன தவறுகளை நாம் செய்திருக்கின்றோம், என்னென்ன சிறுபாவங்கள் பெரும்பாவங்கள் நாம் செய்திருக்கின்றோம் என்பதை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கரமேந்தினால் உங்கள் பாவங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னிப்பதோடு உங்களை அவனின் நேசத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்கின்றான்.
இப்போ ரமலான்ல தௌபா செய்வதின் மூலமாக அல்லாஹ்வின் அன்பு நமக்கு கிடைக்கிறது. எப்படி தௌபா செய்யணும் நினைத்து பார்க்கணும். யா அல்லாஹ், இந்தந்த நேரத்தில் உனக்கு நான் கட்டுப்பட்டு நடக்காமல் போய்விட்டேன். யா அல்லாஹ், இந்தந்த நேரத்தில் என்னுடைய பார்வையால் தவறுகள் நடந்துவிட்டது, இந்த நேரத்தில் என் நாவால் தவறுகள் நடந்துவிட்டது, இந்த நேரத்தில் என் உடலால் தவறுகள் நடந்துவிட்டது, இந்த நேரத்தில் தொழுகையை விட்டுவிட்டேன், இந்த நேரத்தில் குர்ஆனுக்கு மாற்றமாக நடந்துவிட்டேன், இந்த நேரத்திற்கு ஹதீஸுக்கு மாற்றமாக நடந்துவிட்டேன், இந்த நேரத்திற்கு இஸ்லாத்திற்கு மாற்றமாக நடந்துவிட்டேன் என்று உங்கள் தவறுகளை சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதை எண்ணி எண்ணி நினைத்து நினைத்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கரமேந்தினால் நிச்சயம் உங்கள் தௌபாக்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உங்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்பதை விளங்கி இந்த ரமலானுடைய மாதங்களில் நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து அவனின் நேசத்திற்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.